வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ இறைவனை பிரார்த்திக்கின்றேன். இன்று ஒரு ஜோதிட தகவல். ஒவ்வொருவரும் ஒரு நம்முடைய அவருடைய வாழ்க்கையிலே நமக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணையானவர், ஆணாக இருந்தால் நமக்கு வரக்கூடிய மனைவி, பெண்ணாக இருந்தால் நமக்கு அமையக்கூடிய கணவன் சிறப்பானவராக இருக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பது எல்லோருக்கும் இயல்பு. அவர் சிறப்பாக இல்லை என்றாலும் கூட நமக்கு உதவிகரமாக இருந்தால் போதும் என்று எதிர்பார்ப்பதும் தவறில்லை, இயல்பு எல்லோருக்கும். நமக்கு உதவியாக இல்லை என்றாலும் கூட இல்லை இருந்தால் உதவிகரமாக இல்லை என்றாலும் கூட நமக்கு உபத்திரவம் செல்ல செய்யாமல் இருந்தால் போதும் என்று எதிர்பார்ப்பதும் உண்டு. அந்த வாழ்க்கை துணையானவர் திறமை இல்லாதவராக இருந்தாலும் கூட பரவாயில்லை, நமக்கு தொல்லை கொடுக்காமல் இருந்தால் போதும் என்று நினைப்பதும் உண்டு. நமக்கு உதவிகரமாக இல்லை என்றாலும் கூட நமக்கு தொல்லை கொடுக்காமல் இருந்தால் போதும் என்று கூட நம்முடைய மான மரியாதையை காப்பாற்றக்கூடியவராக இருந்தால் போதும் என்று எண்ண தோன்றும். இது இல்லை என்றாலும் பரவாயில்லை பரவாயில்லை, அது இல்லாமல் இருந்தால் போதும். எது இல்லாமல் இருந்தால் போதும், நமக்கு உற்ற துணையாக உதவிகரமாக நம்முடைய பெருமையை காப்பாற்றக்கூடிய கூடியவராக இல்லை என்றாலும் கூட நம்மை அவமதிக்கக்கூடியவராக நம்முடைய வாழ்க்கை துணை இருக்கக்கூடாது. நம்மை அவமானப்படுத்தக்கூடிய வகையிலே நம்முடைய வாழ்க்கை துணை இருந்தால் அதை விட பெரிய பாவம், நாம் செய்த பாவம் நம் வாழ்க்கையிலே எதுவும் இல்லை. அப்படி ஒருவருக்கு தன்னுடைய வாழ்க்கை துணையே தனக்கு அவமானத்தை, தன்னை அவமதிக்கக்கூடிய வகையிலே ஒரு வாழ்க்கை துணை அமைந்துவிட்டால் அது நாம் செய்த பெரிய பாவமாகும். எல்லோருக்கும் நல்ல சிறப்பான மனைவி அமைவதில்லை. இவ்வாறு ஒரு சிலருக்கு தன்னையே அவமானம் படுத்தக்கூடிய, அவமதிக்கக்கூடிய வாழ்க்கை துணை அமைந்து விடுகின்றது. அவ்வாறு சிலர் துன்பப்படுகிறார்கள். ஒரு ஜாதகத்திலே லக்னத்திற்கு ஏழாம் இடம் என்பது கணவன் ஸ்தானம், மனைவி ஸ்தானம், களத்திர ஸ்தானம், வாழ்க்கை துணை ஸ்தானம். அந்த ஸ்தானாதிபதியானவன் லக்னத்திற்கு எட்டாம் இடத்திலே, ஏழாம் இடத்திற்கு அடுத்த இடமாக எட்டாம் இடத்திலே அந்த துர்ஸ்தானத்திலே, அந்த தீய ஸ்தானத்திலே சென்று அமைந்து விட்டால் அந்த ஜாதகருக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணை அந்த ஜாதகரை அவமதிக்கக்கூடிய வகையிலே அமைவார் என்று ஒரு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகின்றது. அந்த வகையிலே மேஷம் லக்னத்திலே பிறந்தவர் வாழ்க்கையிலே ஜாதகத்திலே ஏழாம் இடம் துலாம். அந்த துலாத்திற்கு அதிபதி சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் அந்த மேஷம் லக்னத்துக்கு எட்டாம் இடத்திலே சுக்கிர பகவான் அமைந்து விட்டால் அந்த மேஷம் லக்னத்திலே பிறந்தவர் வாழ்க்கையிலே அமையக்கூடிய வாழ்க்கை துணை அந்த ஜாதகரை அவமதிக்கக்கூடிய வகையிலே அமைவார் என்பதாகும். அதுபோல ரிஷபம் லக்னத்திலே பிறந்தவர் வாழ்க்கையிலே ஜாதகத்திலே அந்த ரிஷப லக்னத்திற்கு ஏழாம் இடம் விருச்சிகம். அந்த விருச்சிகத்திற்கு அதிபதி செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவான் அந்த ரிஷபம் லக்னத்திற்கு எட்டாம் இடத்திலே தனுசுவில் இருந்துவிட்டால் அந்த ஜாதகருக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணை அந்த ஜாதகரையே அவமானப்படுத்தக்கூடிய வகையிலே அமைவார் என்பதாகும். அதுபோல மிதுனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மிதுனம் லக்னத்திற்கு ஏழாம் இடம் தனுசு. அந்த தனுசுக்கு அதிபதி குரு பகவான். அந்த குரு பகவான் அந்த மிதுனம் லக்னத்திலிருந்து எட்டாம் இடத்திலே, ஏழுக்கு அடுத்த வீட்டிலே எட்டாம் இடத்திலே இருந்து விட்டால் அந்த மிதுனம் லக்னத்திலே பிறந்த வாழ்க்கையிலே அவருக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணை அந்த ஜாதகரையே அவமதிக்கக்கூடிய வகையிலே அமைவார் என்பதாகும். அதுபோல கடகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கடகம் லக்னத்திற்கு ஏழாம் இடம் மகரம். அந்த மகரத்திற்கு அதிபதி சனி பகவான். அந்த சனி பகவான் அந்த கடகம் லக்னத்திலிருந்து எட்டாம் இடத்திலே, அந்த ஏழாம் இடத்திற்கு அடுத்த வீட்டிலே இருந்து விட்டால், எட்டாம் இடத்திலே இருந்து விட்டால், கடகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே எட்டாம் இடத்திலே சனி பகவான் இருந்து விட்டால் அந்த ஜாதகருக்கு ஆயுள் பலம் கிடைக்கும். ஆனால் அவருடைய வாழ்க்கை துணை அவருக்கு எப்போதும் அவமானத்தை தேடிக் கொடுக்கக்கூடிய வகையிலே வாழ்க்கை துணை அமைவார் என்பதாகும். அதுபோல சிம்மம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த சிம்மம் லக்னத்திற்கு ஏழாம் இடம் கும்பம். இந்த கும்பத்திற்கு அதிபதி சனி பகவான். அந்த சனி பகவான் அந்த ஏழாம் இடத்திற்கு அடுத்த வீடாக எட்டாம் இடத்திலே அமைந்து விட்டால், சிம்மம் லக்னத்திற்கு எட்டாம் இடத்திலே சனி பகவான் இருந்தால் அந்த சிம்மம் லக்னத்திலே பிறந்த வாழ்க்கையிலே அவருக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணை அந்த ஜாதகரையே அவமதிக்கக்கூடிய வகையிலே அமைவார் என்பதாகும். அதுபோல கன்னி லக்னத்திலே பிறந்த ஜாதகத்திலே அந்த கன்னி லக்னத்திற்கு ஏழாம் இடம் மீனம். அந்த மீனத்திற்கு அதிபதி குரு பகவான். அந்த குரு பகவான் அந்த ஏழாம் இடத்திற்கு அடுத்த வீடாக எட்டாம் இடத்திலே, அதாவது கன்னி லக்னத்திலிருந்து எட்டாம் இடத்திலே குரு பகவான் அமர்ந்து விட்டால் அந்த கன்னி லக்னத்திலே பிறந்த வாழ்க்கையிலே அவருக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணை அந்த ஜாதகரையே அவமானப்படுத்தக்கூடிய வகையிலே அமைவார் என்பதாகும். அதுபோல துலாம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த துலாம் லக்னத்திற்கு ஏழாம் இடம் மேஷம். அந்த மேஷத்திற்கு அதிபதி செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவான் அந்த ஏழாம் இடத்திற்கு அடுத்த வீடாக எட்டாம் இடத்திலே, அதாவது துலாம் லக்னத்திற்கு எட்டாம் இடத்திலே செவ்வாய் பகவான் இருந்துவிட்டால் அந்த ஜாதகருக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணை அந்த ஜாதகரையே அவமதிக்கக்கூடிய வகையிலே அமைவார் என்பதாகும். அதுபோல விருச்சிகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த விருச்சிகம் லக்னத்திற்கு ஏழாம் இடம் ரிஷபம். அந்த ரிஷபத்திற்கு அதிபதி சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் அந்த விருச்சிகம் லக்னத்திலிருந்து எட்டாம் இடத்தில் இருந்து விட்டால் அந்த விருச்சிகம் லக்னத்திலே பிறந்தவர் வாழ்க்கையிலே அவருக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணை அந்த ஜாதகரை அவமானப்படுத்தக்கூடிய வகையிலே அமைவார் என்பதாகும். அதுபோல தனுசு லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த தனுசு லக்னத்திற்கு ஏழாம் இடம் மிதுனம். அந்த மிதுனத்திற்கு அதிபதி புத பகவான். அந்த புத பகவான் அந்த ஏழாம் இடத்திற்கு அதிபதியாகிய அந்த புத பகவான் அந்த தனுசு லக்னத்திலிருந்து எட்டாம் இடத்திலே கடகத்திலே இருந்து விட்டால் அந்த தனுசு லக்னத்திலே பிறந்தவர் வாழ்க்கையில் அமையக்கூடிய வாழ்க்கை துணை அந்த ஜாதகரை அவமதிக்கக்கூடிய வகையிலே அமைவார் என்பதாகும். அதுபோல மகரம் லக்னத்திலே பிறந்தவர் வாழ்க்கையிலே அந்த மகரம் லக்னத்திற்கு ஏழாம் இடம் கடகம். அந்த கடகத்திற்கு அதிபதி சந்திர பகவான். அந்த சந்திர பகவான் மகரம் லக்னத்திலிருந்து எட்டாம் இடத்திலே சிம்மத்திலே இருந்து விட்டால், அதாவது ஒருவர் மகரம் லக்னத்திலும் சிம்மம் ராசியிலும் பிறந்துவிட்டால் அந்த ஜாதகருக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணை அந்த ஜாதகரை அவமதிக்கக்கூடிய வகையிலே அமையும் என்பதாகும். அதுபோல கும்பம் லக்னத்திலே பிறந்தவர் வாழ்க்கையிலே அந்த கும்பம் லக்னத்திற்கு ஏழாம் இடம் சிம்மம். அந்த சிம்மத்திற்கு அதிபதி சூரிய பகவான். அந்த சூரிய பகவான் எட்டாம் இடத்திலே கன்னியிலே இருந்து விட்டால், அதாவது ஒருவர் புரட்டாசி மாதத்திலே கும்பம் லக்னத்திலே பிறந்திருந்தால் ஏழுக்கு அதிபதியானவர் சூரிய பகவான் எட்டாம் இடத்தில் இருக்க அந்த ஜாதகருக்கு வாழ்க்கையை அமையக்கூடிய வாழ்க்கை துணை அந்த ஜாதகரை அவமதிக்கக்கூடிய வகையிலே அமையும் என்பதாகும். அதுபோல மீனம் லக்னத்திலே பிறந்தவர் வாழ் ஜாதகத்திலே அந்த மீனம் லக்னத்திற்கு ஏழாம் இடம் கன்னி. அந்த கன்னிக்கு அதிபதி புத பகவான் அந்த மீனம் லக்னத்திலிருந்து எட்டாம் இடத்தில் இருந்து விட்டால், மீனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே எட்டாம் இடத்திலே புத பகவான் இருந்துவிட்டால் அந்த ஜாதகருக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணை அந்த ஜாதகரை அவமதிக்கக்கூடிய வகையிலே இழுக்கு தேடி தர தரக்கூடிய வகையிலே அந்த வாழ்க்கை துணை அமைந்துவிடும் என்பதாகும். மீனம் லக்னத்திற்கு எட்டாம் இடத்திலே புத பகவான் இருந்தால். இவ்வாறாக ஒரு ஜாதகத்திலே லக்னத்திற்கு ஏழாம் இடத்திற்கு அதிபதியானவன் எட்டாம் இடத்தில் இருந்தால் எந்தெந்த லக்னத்திற்கு எது ஏழாம் இடம், அந்த ஏழாம் இடத்திற்கு அதிபதி யார், அந்த அதிபதி லக்னத்திற்கு எட்டாம் இடத்தில் இருந்துவிட்டால் அந்த ஜாதகருக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணை அந்த ஜாதகருக்கு அவமானத்தை அவமதிப்பை தேடிக் கொடுக்கக்கூடிய வகையிலே அமையும் என்ற ஜோதிட ரீதியான ஒரு தகவலை சொல்ல கேட்டீர்கள். ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பேச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.